தமிழக அரசியலில் தினம்தோறும் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக அமைச்சர் கே என் நேருவின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சென்னை, கோவை மற்றும் திருச்சி ஆகிய மாவட்டத்தில் இந்த சோதனையானது நடைபெற்றது. நேருவின் குடும்பத்தினர் காற்றாலை மின் உற்பத்தியிலும் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் அமலாக்கத்துறை எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளது. அதில் சோதனையின் போது என்ன கைப்பற்றப்பட்டுள்ளது என்பதை குறிப்பிட்டுள்ளது. சென்னை, திருச்சி மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் பணப்பரிமாற்ற சட்டத்தின்படி ட்ரூ டேம் தனியார் நிறுவனம் மற்றும் அதன் முக்கிய பணியாளர்களுடன் தொடர்புடைய பதினைந்து இடங்களில் ஏப்ரல் ஏழாம் தேதி சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டது. சோதனை நடவடிக்கைகளின் போது பல்வேறு குற்றவியல் ஆவணங்கள், டிஜிட்டல் பதிவுகள் மற்றும் சொத்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. காற்றாலை தொடர்பான எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லாத இந்த நிறுவனம் நூறு புள்ளி எட்டு மெகாவாட் மின்சாரம் காற்றாலை மூலம் மின்சார உற்பத்தி செய்வதாக போலியாக ஒப்பந்தம் போட்டு கடனை பெற்று தவறாக பயன்படுத்தி இருப்பது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இந்த நிதி பிரிக்கப்பட்டு இந்நிறுவனத்துக்கு தொடர்புடைய டிவிஎச் மற்றும் T V H energy resource private limited ஆகியவற்றுக்கு மாற்றப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை சோதனையின் போது பணத்தை மோசடியாக பயன்படுத்தியதற்கான பல்வேறு குற்ற ஆவணங்கள், டிஜிட்டல் ஆவணங்கள் மற்றும் சொத்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. குறிப்பாக என் ரவிச்சந்திரன் மற்றும் அருண் நேரு உள்ளிட்ட முக்கிய நபர்கள் நிதியை மாற்றி மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சான்றுகள் உள்ளன. கூடுதலாக இந்த சோதனையின் போது எடுக்கப்பட்ட ஆவணச் சான்றுகள் மூலம் தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வளங்கள் துறைக்குள் ஊழல் வலையமைப்பு வேரூன்றி இருப்பது தெரிய வந்திருக்கிறது. மாநிலம் முழுவதும் ஏராளமான ஹவாலா பரிவர்த்தனைகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வளங்கள் துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்வதற்கு லஞ்சம் வசூலித்ததற்கான ஆதாரங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த ஊழல் வலையின் முழு நோக்கத்தையும் கண்டறிந்து அதன் விளைவாக பொது கருவூலத்திற்கு ஏற்பட்ட இழப்பை கணக்கிட தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தின் மூலம் சொத்துக்கள் மற்றும் சேர்க்கப்பட்ட வருமானம் ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நெஞ்சுவலி, இரத்த அழுத்தத்தில் மாறுபாடு காரணமாக அமைச்சர் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் சென்னையில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இவரை நேரில் சென்று நேரு நலம் விசாரித்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல் வெளியானதை அடுத்து செந்தில் பாலாஜி போன்று அமைச்சரின் சகோதரர் மருத்துவமனைக்கு சென்று தப்பிக்கலாம் என நினைக்கிறாரா என நெட்டிசன்கள் கேள்விகளை அடுக்கி வருகின்றனர். விரைவில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொள்ளப்படலாம் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.